வணக்கம் நண்பா நண்பிகளே. நீங்கள் சாமி கும்பிடும்போதோ இல்லை நீங்கள் விளக்கேற்றிய உடனோ இப்போ நான் சொல்கிறவங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்றப்போ அது ரொம்ப ஒரு நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுதுங்க. உங்கள் வீட்டை தேடி சாமியே வந்ததுக்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு அறிகுறிகள் சொல்ல போகிறேன். ஒருவேளை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த பதிவை பார்க்குறீங்கன்றப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கனவுகள் மூலயமா தெரியப்படும். ஒரு சில விஷயங்கள் இறைவன் வந்து உயிரினங்கள் மூலமாகவோ மனிதர்கள் மூலமாகலாம் தெரியப்படுத்துவார். அந்த வகையில் வந்து இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்கள் வீ வீட்டில் நடக்குது. காலை தூங்கி எழுந்த உடனே வராங்க, அப்படி இல்லைன்றப்போ நீங்கள் வந்து விளக்கேற்றின உடனே வராங்க அப்படின்றப்போ நீங்கள் கடவுளே வீட்டுக்கு வரதை எடுத்துக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு முதன்மையாக நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து விளக்கேற்றிட்டு இருக்கீங்க. உங்கள் வீடு தேடி யாராவது வந்து சாப்பாடு கேட்குறாங்க வயசானவங்க அப்படின்றப்போ அது சாமியே உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகிறதுக்கு சமம். நான் இப்போ வீட்டில் இப்போ தான் விளக்கேற்றிருக்கேன், விளக்கு வச்ச உடனே பொருள் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுக்காம விட்டுறாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை நீங்களே வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு சமம். அதனால் அவங்களுக்கு ஒரு கைப்பிடியால் உணவாச்சும் கொடுத்து அனுப்புங்க, காசாச்சும் கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது இறைவனே வந்து உங்ககிட்ட அன்னதானம் வாங்குறதுக்கு சமம். ரெண்டாவது, நீங்கள் காலை தூங்கி எழுந்து வந்த உடனே காகை முகத்துலேயோ பசு முகத்துலேயோ இல்லை வந்து இது மாதிரி முகத்துலேயோ முழிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லதுங்க. உங்களை தேடி வந்து உங்களை தேடி வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது உங்கள் வீட்டை தேடி வாசலை தேடி வந்து பசுமாடு நின்றுட்டு இருக்குன்றப்ப அதுவும் அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுது, நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. உங்கள் வீடு தேடி இறைவன் வந்திருக்காங்க சும்மா அந்த பசுமாடுக்கு வந்து ஒரு கட்டு கீரையோ இல்லை ஏதாச்சும் சாப்பிட வச்சுட்டு அனுப்பி வைங்க. த அது அரிசி களைஞ்சு இல்லைங்களா, அந்த தண்ணியோ ஏதாச்சும் ஒன்று வச்சு அமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்குது, பல்லி அடிக்கடி பூஜை ரூமில் வந்து வந்து ஓடுது அப்படின்றப்போ அது சாமியோட அருள் இருப்பவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். மூன்றாவது மிக முக்கியமான அறிகுறி, நீங்கள் சாமி கும்பிடும்போது நாய் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, அது பைரவர் உருவமாக பார்க்கப்படுது. இது ஒரு நல்ல ஒரு முக்கிய அறிகுறி எடுத்துக்கொள்ளப்படுது. நிறைய பேர் வீட்டில் இது நடக்கவே நடக்காதுங்க, ரொம்ப தவறான விஷயம். ஸோ இது மாதிரி நடக்குதுன்றப்ப நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதனால நான் இப்போ தான் விளக்கேற்றினேன், இவங்கெல்லாம் வந்து போகிறாங்க, நாய் வந்துருச்சு மாடு வந்துருச்சுன்னு சொல்லி திட்டக்கூடாது. அவங்களாம் வந்தாங்கன்னா அவ்வளோ அதிர்ஷ்டம், அவ்வளோ நல்லது. நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து சாமி வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டை தேடி வாயிலா ஜீவன்களை ஓடி வரும். வயசானவங்க ரொம்ப இதுவானால வீடு தேடி யாராவது வந்து காசு கேட்குறாங்க, ஒரு பத்து ரூபாவில் நம்ம எதுவுமே தேஞ்சு போகிறது கிடையாது. பத்து ரூபாவில் ஏதோ பெரிய விஷயம் நடந்து போகிறது கிடையாது. அதனால உங்கள் கையில் இருக்க பணத்தை கொடுங்க, பத்து ரூபா மட்டுமே கொடுங்க, ரொம்ப கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் கூட கிடையாது. அது நீங்கள் இருக்கிற உங்கள் கையில் இருக்க பிரச்சனையை வந்து சாமி வாங்கிட்டு போகிறதுக்கு சமம், சரிங்களா? அதனால் நீங்கள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன கஷ்டங்களை தேடி வந்தால் கூட உங்கள் வீடை தேடி நாயோ காகமோ பூனையோ இந்த மாதிரி வாயிலா ஜீவன்கள் இதுன்றப்போ இறைவனே உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு சமம். எங்கேயாச்சும் எங்கள் வீட்டு ஓரமாக எறும்பு பூச்சிகள் அதிகமாக இருக்குன்றப்போ அங்கே கொண்டு போய் கொஞ்சம் அரிசி போடுங்க, அதுவும் தானம் தான். கோவில் பக்கத்தில் இருக்குன்றப்போ கோவில் அரிசி மாவால் கோலம் போடுங்க, பல ஜென்ம பாவங்கள்லாம் தீரும். ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுத்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், இறைவன் வந்து நேரடியாக நம்மக்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க.
மறைமுகமாக தெரியப்படுத்துவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், புரிஞ்சது மாதிரி நடந்துக்கணும். இதை செய்யணுமா அதை செய்ய வேணாமான்றது வந்து நம்ம உள் மனசு சொல்கிறது வந்து கடவுள் சொல்கிற ஒரு அசிரியாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு பயந்து ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா செய்ய வேணாம். பயந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. செய்யாமல் அமைதியாகவே இருங்க, சரிங்களா? அதனால் உங்க நீங்கள் சாமி கும்பிடும்போதோ விளக்கேற்றும் போதோ இல்லை கோவிலுக்கு போகும்போதோ இல்லை கோவிலுக்கு போயிட்டு வரும்போதோ, நான் இப்போ தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், நான் உனக்கு தானம் பண்ண மாட்டேன்லாம் பண்ணக்கூடாது. உங்களால் முடிஞ்ச சிறு உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க. இதன் மூலம் பெரிய பெரிய விளைவுகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு பத்து ரூபா ஒரு இருபது ரூபா கொடுத்து ஒரு பிருந்தி சாதமோ தயிர் சாதமோ வாங்கி கொடுத்து பாருங்களேன். ரொம்ப உங்களுக்கே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஐயோ, ஒரு வீட்டில் சாப்பாடு செஞ்சு ஒரு பத்து பேர் கொடுத்து பாருங்களேன், ஏதோ ஒரு சாதிச்ச ஒரு பலன் கிட்டும். அதனால தான் நிறைய பேர் தான தர்மங்கள் பண்ணுறதால அந்த பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு ஒரு சந்தோஷம் மன மகிழ்ச்சியெலாம் கிட்டும். அதுக்காக தான் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு முறையே முயற்சி பண்ணி பாருங்கள். இறை இறைவன் உங்க கூடயே இருப்பார், உங்கள் கஷ்டத்தில் தீர்த்து வைப்பார். நன்றி சகோதர சகோதரிகளே.